நீ வரவே வேண்டாம். நான் செத்தனைக்குனாலும் மாலை கட்டிட்டு வருவியா வர மாட்டியா? ஆ,
எத்தனைக்கு நான் வராம
அதானே கேட்குறேன். நான் வரைய வரைய மாட்டேங்கிறிய. நாளைக்கே எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அடுத்த நிமிஷம் வண்டி கொண்டாந்து இங்கே நிற்பார் அரைச்சூர் உள்ள. நீ சொல்கிற நான் வர மாட்டேன்னு. ஆ,
அவன் பிள்ளைய பார்க்க வரலண்ணா.
இந்த உட்காந்துக்கிறா போல.
தலைவர் ஃபோன் பண்ணா எப்போ பில் பண்றாங்க அப்பாட்ட
இல்லை இல்லை, அவங்க ரொம்ப மேலே போயிட்டாங்க.
மேலே போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம்.
ம்.
மாஸ்டர் சாப்பாடு மாஸ்டராக போயிட்டாங்கல்ல.
சாப்பாடு பாஸ் தான் விடு.
ஆ, அவங்களுக்கு டயம் கிடைக்கல, அங்கங்கே ஃபோன் அடிக்கிறாங்க. ஆ
சரி சரி பாரு.
ஆ சரி, என்ன கல் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? நல்லா யார் பேரில் போட்டீங்க, என்ன பண்ணீங்க?
கல்ல ஆழம் போட்டு கல்ல அறுத்துட்டு தான் இருக்கிறோம்.
அதான் தங்கச்சி அன்னிச்சு இப்போ
ம்
செல்ல விட்டு தானே தெரியுது எனக்கு.
சரி சரி பாருதா.
சரி சரி, இவ்வளோ வெயிலில் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காம
ஆ
கொஞ்சம் அஞ்சு மணி நாலு மணியை போல் முழிச்சு ஓடி போய் பார்த்துட்டு வெயில் தண்டாமல் வந்துருங்க.
சரி சரி சார்.
ஆ, அம்மா அம்மாங்க.
அம்மா எங்கண்ணே?
நாங்கள் கார் வந்தோம்.
ஆ,
மணர கார் வச்சு வந்தேன். நாங்கள் எல்லாரும் கண்ணா வீட்டை போயிட்டு அதுக்கு அம்மா கால் அடிக்கும்.
மண்ணாடி வந்தியா?
சரி சரி. மணக்கரைக்கு.
மணகரை மணகரை. ஆ
சரி சரி, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா அங்கே?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரி சரி, அம்மாட்ட அங்கே போய் போன் அடிக்கிறியால?
ஆ அடிக்கிறோம் பாரு.
ஆ சரி.
ம் வை கீழே வை இந்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே வந்துட்டு எங்கள் ஆத்தா பார்க்கறதுக்கு எங்கள் மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம். வந்து வரப்போ தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்தோம், அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் கரெக்டாக வந்தேன், என் அண்ணனும் ஃபோன் அடிச்சாதான் ஆத்தா பேசிகிட்டு இருக்கு. ம் நல்லா இருக்கேன்.
நல்லா இனிப்பாக இருக்குமா? நல்லா இருக்குமா இது?
இந்த இங்கே என்ன ஆத்தா வித்துட்டு போனாங்களா?
ஆமாங்கன்னு தான் வந்துட்டு போனோம்.
ம்
இங்கே தெரு ரோட்டுக்கு தெருவுக்கு வந்துட்டு தான் போனாலும்.
அதான் புளி வந்துட்டு ஆத்தா இங்கே கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன்ல எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு. இங்கே உள்ள புளி வந்து ஆத்தா சுத்தம் பண்ணிடுச்சு. சரி அப்படியே எடுத்துட்டு போங்கன்னு இந்த சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. இன்னும் சுத்தம் இது இதுதான் இவ்வளவுதான் சுத்தம் பண்ணியிருக்கு ஆத்தா.
அதை காட்டுங்க.
இன்னும் சுத்தம் பண்ண வேண்டிய புளியே இருக்கு. சரி நம்ம ஆர்டருக்கு தேவையானதை சுத்தம் பண்ண வரைக்கும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆத்தா மதியத்துக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். இன்னும் ஒன்றும் ரெடி பண்ணல, சாப்பாடு அடிச்சிருச்சு போல இருக்கு. மீன்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு.
சோறு வடிச்சாச்சு, இன்னும் மீன் ஆயெல்லாம் இன்னும் ஒன்றும் கழுவலை, ஒன்றும் பண்ணலை.
இனிமே அஞ்சு குழம்பு வைக்கணும். அப்படியே என்னன்னு பண்ணுன்னு பார்ப்போம்.
ம்
அப்புறம் வந்துட்டு அப்புறம் என்ன அவ்வளோதானே?
மறந்துட்டியா?
அவ்வளோதான்.
ம் ஆத்தா வேற புடவை கட்டி இருந்துச்சு. எங்க ஆத்தா வந்து ஆஃப் சாரி, ஒரு புடவையே ரெண்டா பிரிச்சு கட்டுவாங்க பத்தியா, தாவணி போடுவாங்க. ஆத்தா சொல்லி விட்டுறேன் பாரு.
ஆமாம், அதை போய் சொல்லு. ஆ, எனக்கு லேசாக இடுப்புக்கு லேசாக கட்டிக்கிட்டாங்க.
ஆ
நீங்கள் அதெல்லாம் ஒருத்தர் வருத்தப்படாதீங்க.
இடு யாரு வருத்தப்பட போறா? ஆத்தா ஆஃப் சாரி மாடல்ல வீட்டுல இருந்துச்சு. இதான் வீடியோ எடுக்கணும் புடவையெல்லாம் மாத்திட்டு வாத்தான்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்து அரை மணி நேரம் ஆயிட்டு மணமேடையில பொண்ணுக்கு வெயிட் பண்ணி உட்கார்ற மாதிரி உட்காந்துருக்கேன். வாத்தா வாத்தான்னு ஆத்தா என்ன தடவி தலை சீவி புடவை கட்டி இப்பதான் வந்து சேர்ந்துருக்காங்க.
அம்மா அவங்க சாயந்தரம் சாயந்தரம் வர்றேன்னு சொன்னாங்கன்னு நான் பாட்டில் இருந்தேன்.
உம்
திடீர்னு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறது? என் வேலையை முடிச்சுக்கிட்டு தானே வரேன்.
நாங்க அதான் பாத்துக்கங்க.
வீடியோ எடுத்தால் தான் எல்லாம் உண்மையும் வருது.
ம் வீடியோ எடுக்கிறது எல்லாம் உண்மையா வருது. பெருசா வருது.
மேலே பார்க்க பெருசாக இருக்குது, கீழே சின்னதாக இருக்கும்.
ம்
நமக்கு எதுவுமே இல்லை.
கொய்யா கொய்யாக்காய் பறிக்கிறோம். இது வந்து ரோஸ் கொய்யாக்காய்.
நல்லா டேஸ்ட்டாக
ம் நல்லா இனிப்பா இருக்கணும். ம் நல்லா இனிப்பு பிஞ்சாதான் இருக்கு, நல்லா இனிப்பா இருக்கு. இதோ ரெண்டா இருக்கு பாருங்களா, அதை பாருங்க.
இந்தா இருக்கு பாருண்ணே கீழே.
இல்லை.
பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் இங்கே.
மாமா மீனை கிள்ளட்டுமாமா?
ஆ வா வா.
இங்கெல்லாம் உங்களுக்கு போதும் போதும்.
இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு செய்ய போகிறேன். இன்னைக்கு வந்துட்டு எங்கள் ஆத்தா தான் மீன் குழம்பு வைக்க போகுது. நாங்கள் சின்ன பிள்ளையில வச்சு சாப்பிட்டது இப்போ ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. எங்கள் ஆத்தா சமைச்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட்டு இன்னைக்கு எங்கள் ஆத்தாவை தான் சமைக்க சொல்ல போகிறோம். என் ஆத்தா குழம்பு வச்சு தெரியும் எங்களுக்கு?
வச்சு தரேன் வச்சு தரேன், ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு வச்சு தரேன்.
ஆ என்ன டேஸ்ட்டாக தெரிஞ்ச அளவுக்கு மறந்து போயிட்டு.
எல்லாம் மறந்து போச்சு.
எவ்வளோ நாளாக ஆகுது தாண்டி குழம்பு வச்சு?
ஆ ஆ அது ரொம்ப நாள் ஆயிட்டுமா.
ரொம்ப நாளாயிட்டு.
ஆ
இங்கே சாப்பாடு மட்டும் வடிச்சு வச்சிரும். வேற வேற ஆத்தாவை கொல்ல கூடுறது, பாத்திரம் கழுவுறது, சமைச்சு சோறு வடிச்சிடுறது இதெல்லாம் பண்ணிடும். குழம்பு மட்டும் ஆத்தா வைக்கிறது இல்லை. அந்த நிதானமாக இப்போ அளவு தெரிய மாட்டேதுன்னு.
புளி புளி உப்பு சாந்து எவ்வளவு போடணும்னு நிதானம் தெரியலை.
ம் ம் ம்
நிதானம் தவறி போயிட்டு அதனால வைக்க பயமாக இருக்குது.
இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். குழம்பு தாளிங்க போங்க.
சட்டி எடுத்து நல்ல சட்டி தானே, இந்த இன்னொரு சட்டி இருந்துச்சு அதை எடுத்துக்கிட்டேன்னா.
மேக்கப் போட்டு வந்தாச்சு. உங்க தங்கச்சி அது
ஏமா ஏமா இன்னொரு சட்டி இருந்துச்சு.
பாப்பா யார் குழம்பு வைக்க வரப்போ?
இதுவே போதும் தான். மீன் கொஞ்சம்
வாங்க, யார் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னது? இந்த பாப்பா தானே சொன்னது. குழம்பு மீன் குழம்பு வைப்பியா? வா வா, இது வச்சு பார்ப்போம் வா.
குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆத்தா தான் குழம்பு தாளிக்க போகுது. எல்லாமே நான் ரெடி பண்ணாலும் அந்த தாளிக்கிற கைப்பக்குவம்னு இருக்குல்ல, ஆத்தா எப்படி வைக்க தெரியுமா? வந்து அப்படி தா
ஆத்தா எவ்வளோ நேரம் கிளம்புனுச்சு அதை சொல்லு.
ஆத்தா எவ்வளோ நேரம் கிளம்பி இருக்குங்கிறீங்க? வாய் கொப்பளிக்கிறங்குது, தலை சீவுறங்குது, அரிசியே ஒரு மணி நேரம் போட்டிருக்கு புடச்ச அன்னைக்கு. ஆத்தா தான் அன்னைக்கு லேட்டு. ஆத்தாவை அழைச்சிட்டு போய் வீடு எடுத்தோம்னு வச்சு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் எடுக்க முடியும்.
ஆமாம், திடீர்னு ஓடியாந்து நீ சாயந்தரம் வரேன்னு சொல்லிவிட்டு திடீர்னு ஓடியாந்து பண்ணினாக்கா நான் என்ன பண்ணுவேன்?
ம் ஏ யாராவது மஞ்சள் சாக்கு இருக்குல்ல எடுத்துடாடா.
ஆ
நிற்பான் அப்படியே. ஆ
காற்று தெற்க தான் போகுது.
சரி, இந்த இவங்க உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க யார் வீடு?
இவங்க வீடு
இந்த இருக்காங்க மாடி வீடு.
அந்த மாடி மாடி வீடு.
இவங்க வீடு?
யாருத்தா?
எங்க வீடு ஓட்டு வீடு.
உங்கள் வீடு பாப்பா?
அம்புஜாமாவா
ஓட்டு வீடா? ம்
மணி இருக்கிறானே.
பாப்பா வீடியோ எடுக்கணுமா வந்திருக்காங்க.
எனக்கு வீடெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ம்.
ஐ எடுத்தானா? எடு எடு.
உன் பேர் என்ன பாப்பா?
மீனா.
மீனா. ம்.
ஸ்கூல் போலையா நீங்க?
உன் பேர் பாப்பா?
இங்கே போங்க, இங்கே காற்று காற்று இங்கே வருது, காற்று இங்கே போ.
லீவு. எங்க சத்திகா.
ச சத்திகா.
சத்திகா.
இந்த புடி.
அது என்ன கடுதாசி பூவா?
ஆஹா, பால் கவர்ல செஞ்சது.
பால் கவரில் செஞ்சதா?
யார் செஞ்சது?
நான் தான்.
இங்கே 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 வா, கிட்ட வா.
நீ அதுக்கெல்லாம் அந்த
நீயே செஞ்சதா அது?
ம், இன்னொன்று செஞ்சு வச்சிருக்கேன், அதை எடுத்து
ஆ ஆ எடுத்துருவா எடுத்துருவா.
காற்று இங்கே புகை வரும்னு சொன்னேன்.
அது ஒன்றும் இல்லை.
நாங்களாவே செஞ்சிருவோம். ஊதிய பார்த்தா செஞ்சு.
யார் பாப்பா செஞ்சது? நீயே செஞ்சியா?
ம் ஏ நல்லா இருக்கும்டா.
ம்
இங்கே பாருங்க, இது இப்போ எதில் செஞ்சீங்க?
பால் கவர்.
பால் கவரில் நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குது. ஐயோ ரோஸ் மாதிரி வச்சு இது வச்சுட்டீங்க, இதை வச்சுக்கலாம்.
ம்.
ஓஹோ, அது தலையில் வச்சுக்கிறது நீ தான் செஞ்ச. நீ திரும்புடா. ஏ சூப்பர்.
இது நானும் எங்கள் அக்காவும்.
நீ உங்க அக்கா செஞ்சீங்க, நல்லா இருக்கு.
எத்தனை நாளைக்கு இருக்கும் அது?
இது எவ்வளோ நாள்
பல ரொம்ப நாள் இருக்கும்.
ம்
அப்படியே இருக்கும், த கவர் மங்குற வரைக்கும் அப்படியே இருக்கும். நல்லா இருக்கு. கோத்துருவீங்க அப்படியே ஊசியை வச்சு. ஏ ரொம்ப சூப்பராக இருக்குடா.
ம்.
ஏன் ஸ்கூல் போகலையா அன்னைக்கு?
லீவு.
லீவா? சரி சரி. எத்தனை படிக்கிறீங்க நீ?
நைன்த்து. எட்டாவது.
வாட்டில் சாப்பிட்டு படுத்துருப்பேன், அண்ணியில படுத்து பாடம் படுத்துறீங்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க.
தாத்தாவுக்கு வந்துச்சு.
ஆத்தா அப்படியே உட்காந்துருக்கிற ஒரு நாளைக்கு சூடு ஆகலைன்னு என்ன?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரு நாளைக்கு வேலை பாரு.
ம்.
இவன் வெந்தயம்லாம் ஆகாசு கரெக்டாக தெரியுதே, எப்படிடா தெரியும்?
பாப்பா எங்கள் வீடியோலாம் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
ம்
பாப்போம்.
என்னென்ன வீடியோ பார்த்துருக்கு?
மெத்த இருக்கிறது, அப்புறமா நண்டு குழம்பு, நண்டு குழம்பு வைக்கிறது, அதுக்கப்புறமா என்னது, ஐயோ மறந்துடுச்சேன்.
ஆ ம் ம்
ஆ, கோலம் விடுறது, தலை பின்னிடுறது.
ம்.
என்ன நல்லா சூடாயிடுச்சு. என்ன நீயே போடுத்தா தான் தலை தண்ணி போடுத்தா.
எவ்வளோ போகணுங்கிறதுக்காக இருக்குங்க.
ம் ஆத்தா போடும்.
வண்டி போட்டிருக்காது, வெந்தயம் மட்டும் மறக்கும்.
அள்ளி போட்டு போதும் போதும் போடு போடு. அப்புறம் கடு இது வந்து இது வெங்காயத்தை போட்டு விட்டுட்டா வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துப்போம். அது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். ம் கொடுத்தா நான் கிண்டி விடுறேன், கொடுத்தா.
என்னடி மாமாவா சொன்னி சொல்லி செய்யற?
முடி உனக்கு ஸ்டைலா தெரியுது. இவ்வளவு முடி வளர்த்தேன்னா நீங்க சிண்டு தாங்க தந்தாங்க உனக்கு.
அதோட கோரால திருவிழாக்கு எப்படி ஆடுது? பைத்தியம் மாதிரி ஆடிக்கிட்டே இருந்தது.
திருவிழாவில ஏன்
தலையில அடிச்சுக்கிட்டே கிடக்குது.
கோர வேற வீடியோ எடுத்துச்சுக்கண்ணே.
அவளை பைத்தியம்.
திருவிழாவில டான்ஸ் ஆடி இருக்கான்.
ஆட்டத்தில் தானே இருக்குது, ஆட்டத்தில் தான் இருக்குது.
ஆட்டத்துல தான் இருக்குது. ஏண்டா புரியணும்ல, ஆத்தாவுக்கு அனல்ல உட்கார முடியலையாம்மா. ஆத்தா எழுந்திரிச்சு போயிடுச்சு. குழம்பு நம்மளே தான் அலசி விட்டு போய்ப்போம். காற்று இந்த சைடு தான் வருது அனல்,
காற்று இங்கே இருந்து அடிக்குதுங்கிறான்.
அங்க இருந்து வருது.
ஏ போலாமா?
இப்ப எல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்களா?
நம்மள யாரா டான்ஸ் ஆடுறா? ஆ பாப்பா,
இதுல எல்லாம் இல்லை,
நாங்க அது
ஆ நீ ஆடுறியா?
எல்லாம் சாதாரண படிக்கும்.
நாங்களாம் ஆடியாச்சு.
என்ன பாட்டுக்கு?
நான் ஆடவே இல்லை. நாங்க சாலாங்கல்ல படிக்கிறோம்.
ஆ ஆ சும்மா பார்க்க போறீங்களா?
சித்தாமரியை பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
ம்
இங்கேருந்து நடந்து போவீங்க?
இங்கதான் கிட்டதான், பக்கத்து.
கிட்டக்க. ஆ
ஏதா அது வைக்காண்டதா புகைக்குது அது.
புகையாது, காற்று அடிக்குதுல, சரி புகை.
ஆ ம்
வைங்க வை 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 வை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட தக்காளியும் சேர்த்துப்போம். இந்த சட்டி நல்லா தான் இருக்கு.
ம்
ம் கொஞ்சம் புளிவா இதில் குழம்பு வச்சா போதும்மா. மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாவது மீன் சுத்தம் பண்ணி, ஏன்னா அப்படி சுத்தம் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ தான் செய்யுது. நல்லா தானே இருக்குது. நல்லா நல்லா நிழல்ல உட்காந்துக்கிட்டு சுத்தம் பண்ணுறது நல்லா தான் இருக்கு. இது வந்துட்டு இந்த முரல் மீன் சொல்லுவாங்களா, இதுக்கு பேர் ம் அப்படின்னு நினைக்கிறேன்.
முரல் மீனா?
இது பேர் என்ன சரியா தெரில. என்ன மீன்?
ம்
அப்புறம் மண்டை தெச்சு போயிடும்.
ஆனால் சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸி ஈஸியாக தான் இருக்குது. பாப்பா சாப்பிட்டீங்களா?
ம் சாம்பார்.
என்ன சாப்பாடு? சாம்பார். உங்கள் பேர் என்ன?
காவியா.
உங்கள் வீடு எங்கே இருக்குது?
அங்க இருக்கு.
அந்த தெருவா?
என் கூட சேர்ந்து போகிறதுக்கு வந்துச்சு.
ஆ இப்போ போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
சாயங்காலம் எல்லாருக்கும் ஓட்டுற மாட்டாங்க.
சாயந்தரம் ஆகிடும்.
பத்தியா
அப்போ மீன் குழம்பு சாப்பிட வர மாட்டீங்களா பாப்பா?
நாங்கள் போகணுமே.
ம் ஆ ம்
வீடு வாங்க சாப்பிட்றோன்னா எப்போ போகிறது நாங்கள்?
குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துப்போம்.
காற்று பத்திரமா தண்ணி தூக்க போத்தா.
மாங்காய் சேர்த்து மீன் மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நான் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு மீன் எடுத்துட்டேன். இப்போ குழம்புக்கு உள்ள மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
மீன் கேட்போம்.
குழம்பு எல்லாம் நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துட்டு பாருங்க. இப்போ நம்ம குழம்பு இறக்கிடலாம். மீன் குழம்பு வெளியில் வச்சுட்டோம். மீன் வறுவல் வந்துட்டு உள்ளர அடுப்பில் செஞ்சிட்டு இருக்கேன். போயிட்டு சாப்பிடுவோம் வாங்க. இப்போ அப்படியே கீழே விழுவணுமா ஆகாசு? எப்படி இருக்கும்? எங்கள் ஆத்தா வீட்டில் வந்துட்டு மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு அப்புறம் சூப்பராக நம்ம வந்துட்டு மண் சட்டியில் வச்ச மீன் குழம்பு நல்லா மாங்காய்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. மீன் வறுவல் இன்னும் அடுத்தது வந்துட்டு பொரிச்சிட்டு இருக்கேன். அடுத்த ரெண்டாவது டைம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்.
அப்படியே கால்கிட்ட சோளம் இருக்கு பாரு.
ஆ ஆ இந்த வாரத்தில் வாங்க. இன்னும் காய் வைக்க எவ்வளோ நாளாப்பா ஆகும்?
எது இது இப்போ போட்டு கரெக்டாக பதினஞ்சு நாளில் ஒரு தண்ணி வச்சாச்சு.
இது? ஆ ஆ
அப்புறம் மருந்து களைக்கொல்லி டானிக்கா எல்லாம் அடித்தாச்சு.
ஆ ம் ம்
இப்போ மறுபடியும் இப்போ முப்பதாம் நாளில் வந்து ஒரு தண்ணி வச்சு அதே மாதிரி மருந்து அடிக்கணும், உரம் வைக்கணும், டானிக்கா கொஞ்சம் கொடுக்கணும்.
ம் ஆ ஓ
அடுத்தது ஒரு இருபது நாள்.
ஒரு நாள்.
மொத்தம் இதுக்கு வந்து நூற்றம்பது நாளாக அதுக்கு.
ஓ, நூற்றம்பது நாள்.
ஆமாம், அறுவடைக்கு நாலு மாதத்துக்கு பிறகு தான் அது காய் வச்சு சப்பை வச்சு பூ வெடிக்குமா.
ஆ, அறுவடைக்கு. ம் ம்
நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு.
ஆ
இதுக்கு முன்னாடி போட்டவங்களாம் இருக்கிறாங்க.
ம்
நம்ம பார்த்து பார்த்து நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது.
சரி சரி சரி.
பரவாயில்ல, இந்த அங்கே போய் பார்த்தோம் ஒருத்தருக்கு அந்த வரப்போகிற வெண்டைக்காய் போட்டிருக்கேன், அந்த ஓரத்தில் வெண்டைக்காய் போட்டிருக்கேன், வெண்டைக்காய் போட்டிருக்கேன்.
ஆ ஓ, வெண்டைக்காய் போட்டிருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், அந்த அளவு இருக்குது.
ம், அது வெண்டைக்காய்.
ம்.
இது சோளம் போட்டு ஃபஸ்ட்டு களைக்கொல்லி பிடிச்சிட்டோங்க.
ஓ
நல்லா பெருசாக அந்த மாரி இருக்கும், அதை மேலே தாண்டி இருக்கும்.
ஆ ஓ, சோளம் போட்டிருக்கீங்களா?
சோளம் போட்டிருக்கேன். அந்த ஓரத்தில் ஓரத்தில்
இப்போ உரம் வந்து அந்த கண்ணில் தான் வைப்பீங்களா?
இந்த ஓரத்தில் இந்த இடத்துல வைப்போம்.
ஓரத்தில். ஓ ஓ ஆ எவ்வளோ தூரத்தில் கொட்டிகிட்டே போக வேண்டியதானே?
ரொம்ப கிட்ட கொண்டு வைக்கக்கூடாது, இவ்வளோ தூரத்தில் வைக்கணும். அப்படியே அள்ளி அள்ளி கையால் போடணும்.
ஓ.
சரி, இப்போ நெல் போட வேண்டியதானே? இப்போ மறுபடியும் ஏன் இது போட்டீங்க? என்னத்துக்காக?
இது அதை விட இது நல்ல காசு.
காசு. ஆ ஆமாம்.
ஆமாம், அது வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரூவாய்க்கு எழுபதாயிரூவாய்க்கு நெல், எண்பதாயிரூவாய்க்கு நெல் போடலாம்.
ம்.
இதுன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பருத்தி போடலாம்.
பாதி பாதி இது இருக்குது.
ஆமாம், ஆனால் செலவு நாற்பது ரூபா ஆகும்.
ம் ம். செலவு நாற்பது ரூபா ஆகும்.
நாற்பது ரூபா தாண்டி வரும்.
ஒரு ஏக்கருக்கு.
ஒரு நாலு மாவுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் வரும்.
நாலு மாவுக்கு. ம் ம். தண்ணி தான் தண்ணி தான் முக்கியம்.
தண்ணி நாலு தண்ணி அஞ்சு தண்ணி தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
தண்ணியெல்லாம் தேவைப்படாது. இது தண்ணியே அதிகமாக காட்டக்கூடாதான்.
தேவைப்படாது.
அதுக்கு தண்ணி காட்டினா செத்து போயிடுமா.
ஆ ஆ ஆ. செத்து. ம்.
தண்ணி இல்லைனா தான் பருத்தி நல்லா வருமா.
ஓ ஓ ஓ.
அது பிஞ்சாக இருக்குல்ல இப்போ, அது வாடுதுன்னு தான் இப்போ தண்ணி வைக்கிறோம்.
ம் ம்.
இப்போ பதினஞ்சு முப்பது நாள் கரெக்டாக இன்னையோட இருபத்தி ஒம்பது நாள் ஆகுது நம்மளுக்கு இது போட்டு கரெக்டாக முப்பது நாள்.
போட்டு இது. ம் ம்.
புளிய பையன் புளிய போய் வாய்க்கால் திறந்துட்டு இப்படி வரலாம். தனியாக தேங்கியிருக்கேன்.
எப்படியே போய் அங்கே கவனம் கட்ட இடத்துல போட்டு கிடக்கு.
புளிய போய் வாய்க்கால் திறந்து எங்கே கிடக்கு?
ஏதோ வயக்கிட்ட கிடக்கு.
இப்போ நான் கவனம் பண்ணணும்,
நீங்கள் பார்த்துட்டு போட்டு.
ஆ சரி, நீங்கள் வாங்க வாங்க.
நான் கவனம் பண்ணணும் தான்.
போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்தாச்சு.
நான் சாப்பிட்டுட்டு சும்மா செல்லு பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் மாமா வீட்டு வயலில் வந்து பருத்தி போட்டிருக்காங்கன்ட்டு மாமா வயலுக்கு போனாங்க. அதான் வாங்க தம்பின்னு இவங்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. அதான் போயிட்டு வந்தாங்க. எப்படி இருக்கு? நல்லா வளர்ந்துருக்கா?
வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு. தண்ணி வைக்கணும்.
வளர்ந்துருக்கா.
தண்ணி தான் அது இதாக இருக்குது. வச்சிட்ருக்கோம்.
நான் வந்து விஜயகாந்த் படம் பார்த்துட்டு இருக்கேன். விஜயகாந்த் அவங்க வந்து இறங்குனதுலேருந்து நான் அவங்க படம் தான் என் செல்லில் ஃபுல்லாக. எனக்கு வந்துட்டு ஒய்ஃபை இருக்கிறதுனால நெட் கனெக்ஷன் வெளியில் வந்தால் இருக்காது, வீட்டில் மட்டும்தான் நெட்டு இதாகும். நான் வந்துட்டு அவங்க படங்களில் எதை எதை பார்க்கலையோ அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கேயாவது போனால் அவங்க படத்தை தவசி பார்த்துக்கிட்டு இருக்கிற படம் ஃபுல்லாக அவங்க படம் தான் எனக்கு.
ஓ.
நான் நிறைய படம் பார்த்துருப்பேன் போல், எவ்வளோ படம் வேறு பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். அப்படியே பேசிட்டு தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்கு கிளம்பணும். மணி வந்துட்டு மூணு ஐம்பது ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஆத்தாட்ட கதை பேசிட்டு, ஆத்தா இப்போ படுக்கவே இல்லாமல் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ ஏதோ கொல்லை கொல்லை ஏதோ நோண்டிட்டு இருக்கு போல இருக்கு. கம்பு ஊனிட்டே போனது ஏதோ பண்ணிட்டு இருக்கு ஆத்தா கொல்லையில. நிறைய பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருந்துட்டு தான் அப்படியே சாயந்தரம் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். லைட்டு டார்ச் ஆன் பண்ணிக்கங்களேன்.
ம்.
ஆத்தா வந்து புளியெல்லாம் சுத்தம் பண்ணிடுச்சு. ஆத்தா வந்து நான் கா காம்பு கட் பண்ணலை. நம்ம வந்துட்டு இந்த காம்பு கட் பண்ணி கொடுப்போம். ஆத்தா வந்து என்னால் இப்படி வெட்ட முடியாதுமா அப்படின்ட்டு கொட்டை மட்டும் எடுத்துருச்சு. நான் போய் தான் வீட்டில் இந்த காம்பெல்லாம் கட் பண்ணணும். இது சுத்தமாக இருக்கு பாருங்க ஆத்தா. நம்ம வெளியில் நாங்கள் கொட்டை எடுத்தே வாங்குவோம். ஆனால் அவ்வளோ தூசி, ஓடு அதெல்லாம் இருக்கும். ஆத்தா அவ்வளோ சுத்தமாக எடுத்திருக்கு, சுத்தமாக இருக்குது புளி. இது வந்துட்டு மேடத்துக்கு இங்கே நம்ம டாக்டர் மேடம் இருக்காங்கல்ல மன்னார்குடியில், அவங்களுக்காக தான் இங்கே ஆத்தா சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. நாங்கள் ச ஒவ்வொரு அக்கா வீட்டில் கொஞ்சம் அம்மாவும் கொஞ்சம் சுத்தம் பண்ணுது. இப்போ வந்துட்டு புளி வந்து ஒவ்வொரு இடமா வாங்கியிருக்கோம். கெழுவத்தூரில் கொஞ்சம் வாங்கினோம். இது வந்து ஆத்தா இவங்க ஊரில் வாங்கினது. அக்காவும் அவங்க ஊரில் கொஞ்சம் வாங்கியிருக்கு. அப்புறம் அங்கே அம்மா வீட்டில் வந்துட்டு பிரியா ஊர்லேயும் பிரியா ஊர்லேயும் கொஞ்சம் புளி வாங்கி அதுவும் அம்மா சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடமா நாங்கள் வீட்டு உள்ள கிடைக்கிறதெல்லாம் வச்சு சுத்தம் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது போயிட்டு இந்த இதை காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு தான் நம்ம மேடத்துக்கு கொண்டு கொடுக்கணும். மேடம் இருபத்தஞ்சி கிலோ கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொண்டு கொடுக்கறதுக்கு தான். ஆத்தா இன்னும் பாக்கி புளி சுத்தம் பண்ணலை. இவ்வளோ தான் சுத்தம் பண்ணி இருக்குது. சுத்தம் பண்ண வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சோம்னா அடுத்தடுத்து ஆத்தா சுத்தம் பண்ணிடும். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு சுத்தமாக நாட்டு புளி வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஹலோ மேடம், எந்த பொண்ணு பேசுகிறீங்க? மேடம் முப்பதாயிரம் வாங்குனீங்க, ஒரு பணம் கட்டலை, வா வர வாரம் கட்ட முடியல உங்களால். நீங்கள் இதில் ஐம்பதாயிரம் கேட்குறீங்க. ஒரு மூவாயிரத்தி அறநூறுவா கட்ட முடியாதா மேடம்? மேடம் சொன்ன பேச்சுக்கு பதில். எந்த யார் போடுற யார் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
ஒரு குழுசார்கிட்ட எப்படி பேசுவாங்க?
மேடம் ஒழுங்காக பேசுங்க. ஒரு குழு சார்கிட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசுங்க. உங்கள் வீட்டு சொந்தக்காரங்கள்ட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசுங்க. ஒரு மூவாயிரத்தி அறநூறுவா கட்ட முடியாதா உங்களால்?
கண்டுபிடிச்சிட்டு எங்கள் அம்மா. ஏதாவது எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு ஃபோன் அடிச்சு ஆகாசு குழுசார் மாதிரி பேசுகிறானாமா. ஒரு குழுசார் மாதிரி ஏமா இப்போ லோன் கட்டலை, லோன் மட்டும் எடுத்தீங்களா பணம் கட்ட மாட்டீங்களான்ட்டு.
அது என்னவா அக்கா பண்ணியிருக்கணும்? அது என் செல்ல நம்பர் இல்லை, என் செல்லேருந்து அடிக்க மாட்டேன்னு இருக்கும்.
ஹலோ, வெயிலுக்கு இதமாக வாங்க இளநீ குடிக்கலாம். நான் தம்பி வந்துட்டு நாங்கள் வந்தப்பே பறித்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டான். எங்கள் மாமா வீட்டில் ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், அதில் தான் தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு போட்டுட்டான். நல்லா இவங்க ஃபஸ்ட்டு குடிச்சிட்டாங்க. நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குனாங்க. குடிப்போம். ம் நல்லா இருக்கு இளநீ, நல்லா இனிப்பாகவும் இருக்குது, நல்லா ஜில்லுன்னு இருக்குது. மதியம் பறித்து போட்டது. இப்போ சாப்பிட்டுட்டு ஆத்தாவோட எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு போக போகிறோம். இளநீ வெட்டி குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ம்
நல்லா மீ மீன் சாப்பாடு, இளநீ.
இளநீ ஆமாம். ம் ம் மாதிரி இப்படி நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுக்கிறோமோ அது மாதிரி தான் இருக்குது இப்போ எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்தால். ஆனால் சொல்கிறேன், இளநீ நம்ம ஊரில் அவ்வளோ கிடைக்குதுங்கிறோம். ஆனால் நாங்கள் ரொம்ப நாளாவது சாப்பிட்டு முன்னாடி வந்தப்போ சாப்பிட்டது போல் இப்போ திரும்ப இன்னைக்கு தான் வந்து இளநீ திரும்ப சாப்பிட்றோம்.
ஆமா.
ஆ ஊர் ம காலையிலே வந்துட்டோம் எங்கள் ஆத்தா வீட்டுக்கு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். தண்ணி வந்துருச்சு. இதான் எங்கள் தா எங்கள் ஆத்தா வீட்டு தொட்டி நல்லா இருக்கு பாருங்க. நல்லா எனி டைமு தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். முகம்லாம் கழுவிட்டு கிளம்ப வேண்டியதான்.